இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காவல்துறை அதிகாரிகளுடன் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஆலோசனை. பாராளுமன்ற தேர்தலின் போது பண பட்டுவாடாவை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவு. கடல் பகுதியில் கடலோர காவல் படையினர் தீவிர ரோந்து. கடல் வழியாக பணம், மதுபானம் கொண்டு வருவதை தடுக்க நடவடிக்கை. புதுச்சேரியில் இருந்து விடை பெற்றார் தமிழிசை. புதுச்சேரி மக்களை விட்டு பிரிய மனமில்லை என உருக்கம். புதுச்சேரி சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய இருவரும் 2 நாள் போலீசார் காவல் விசாரணை முடிந்த நிலையில் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் சோலை நகரை சேர்ந்த விவேகானந்தன், கருணாஸ் ஆகிய இருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து சிறுமி கொலை செய்யப்பட்ட இடத்தில் கிடைத்த தடயங்கள், பெற்றோர் ரத்த மாதிரி, கைது செய்யப்பட்ட இருவரின் ரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு தடய அறிவியல் சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட விவேகானந்தன், கருணாஸ் ஆகிய இருவரை காவலில் எடுத்து விசாரிக்க முத்தியால்பேட்டை போலீசார் புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். மனுவை விசாரித்த நீதிமன்றம் இருவரையும் 3 நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியதை தொடர்ந்து சிறையில் இருந்த கருணாஸ், விவேகானந்தன் ஆகிய இருவரையும் நேற்று முத்தியால்பேட்டை போலீசார் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை போலீசார் பலத்த பாதுகாப்புடன் சிறையில் இருந்து அழைத்து சென்று இருவரையும் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து விசாரணை முடிந்த நிலையில் இரண்டாவது நாளான இன்று மீண்டும் சிறையில் அடைத்தனர். மேலும் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாமல் பாதுகாப்பு கருதி நேரடியாக சிறைச்சாலைக்கு அழைத்து சென்ற நிலையில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நீதிபதி இருவரையும் மீண்டும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து இருவரும் தனிச்சிறையில் சிறைத்துறையினரால் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற மக்களவைத் தேர்தலையொட்டி பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து காவல்துறை அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி பாராளுமன்ற மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து புதுச்சேரியில் தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. இதனையடுத்து மாநிலம் முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் காவல்துறை மூலம் செய்யப்பட்டு வருகின்றது. மக்கள் அச்சமோ பதற்றமோ இன்றி வாக்களிக்கும் வகையில் காவல்துறை மூலம் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து காவல்துறை அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் தலைமையில் மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் நடைபெற்றது. காவல் கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர்.
கடல் வழியாக பணம், மதுபானம் கடத்துவதை தடுக்க கடல் பகுதிகளில் புதுச்சேரி கடலோர காவல் படையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் தேர்தல் அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நன்னடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்தது. அதன்படி வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பணம், பரிசு பொருட்கள், மதுபானம் ஆகியவை கடத்தப்படுவதை தடுக்க சோதனை சாவடிகள் அமைத்து கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடல் வழியாக பணம், பரிசு பொருட்கள், மதுபானம் கடத்துவதை தடுக்கும் வகையில் சோதனை நடத்துமாறு புதுச்சேரி கடலோர காவல்படை போலீஸ் SP Palanivel போலீசாருக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் வேலையன் தலைமையிலான காவலர்கள் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் கடலுக்கு சென்று துறைமுகம் வரும் படகுகளை போலீசார் நிறுத்தி சோதனை நடத்தினர். படகுகள் உள்ளே சென்று சேமிப்பு அறைகள், என்ஜின் அறைகள் உள்ளிட்ட படகுகளின் அனைத்து இடங்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. மேலும் பணம், பரிசு பொருட்கள், மதுபானம் கடத்தலில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். மேலும் கடலில் சந்தேகப்படும்படியான படகுகள் தென்பட்டால் உடனடியாக கடலோர காவல்படைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டுமென மீனவர்களுக்கு அறிவுறுத்தினர். புதுச்சேரியில் தேர்தல் தொடர்பாக பொதுமக்களிடம் இருந்து வரும் புகார்கள் அனைத்திற்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்கும் வகையில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் துறை சார்பில் பிரத்யேக காணொலி தயாரிக்கப்பட்டது. இந்த காணொலியை கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை அருகே டிஜிட்டல் திரையில் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் வெளியிட்டு பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குலோத்துங்கன், புதுச்சேரியின் எல்லைகளில் 10க்கும் மேற்பட்ட சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும், மேலும் 35க்கும் மேற்பட்ட பறக்கும் படைகள் 24 மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பொதுமக்களிடமிருந்து தேர்தல் தொடர்பான புகார்கள் வந்து கொண்டு இருப்பதாகவும் அவற்றின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் நேர்மையான முறையில் தேர்தலை நடத்த மாவட்ட நிர்வாகம் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையுடன் தலைமை செயலர் DGP உள்ளிட்ட அரசு செயலர்கள் மற்றும் பொதுமக்கள் வழி அனுப்பி வைத்தனர். மேலும் ஆளுநர் மாளிகையை பார்த்து இரு கைகளை கூப்பி வணங்கி தமிழிசை விடைபெற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை நேற்று தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்தார்.
இதனிடையே தன்னுடைய பணிகளை முழுமையாக ஆளுநரின் செயலரிடம் ஒப்படைத்த நிலையில் புதுச்சேரியில் இருந்து இன்று மாலை விடைபெற்றார். முன்னதாக ஆளுநர் மாளிகை வளாகத்தில் உள்ள பெருமாள் கோவிலில் பூஜை செய்து வழிபட்டார். தொடர்ந்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதை அளித்தனர். அப்போது ஆளுநர் மாளிகை நுழைவாயில் முன்பு போடப்பட்டிருந்த மேடையை தொட்டு வணங்கி மேடை ஏறி மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் ஆளுநர் மாளிகை பார்த்து இரு கைகளை கூப்பி வணங்கி விடைபெற்றார். மேலும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தலைமை செயலர், டிஜிபி, அரசு செயலர்கள் மற்றும் பொதுமக்கள் வழி அனுப்பி வைத்தனர். அவர்களை பார்த்து கையசைத்தபடி நன்றி தெரிவித்து சென்றார்.
Thank you sir. Thank you.
Thirupattinam Sri நடன காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு நடன காளியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கோயில் திருப்பணிகள் நடைபெற்று வந்தது. திருக்கோவிலின் திருப்பணி வேலைகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த 15ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக நிகழ்ச்சி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டு 4 கால பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக நாளான இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணகாதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ நடன காளியம்மன் மற்றும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியருக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன், முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணியன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஆனந்தன், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் சந்திரமோகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஸ்ரீ நடன காளியம்மன் மற்றும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரின் அருள் பெற்றனர்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுச்சேரி முழுவதும் குற்றப்பதிவேடு ரவுடிகள் வசிக்கும் பகுதிகளில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் இச்சோதனையில் 20க்கும் மேற்பட்டோரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தோடு சேர்த்து புதுச்சேரியிலும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறுவதால் இந்த தேர்தலை முறையாகவும் அமைதியாகவும் நடத்த புதுச்சேரி மாநில தேர்தல் துறை பல்வேறு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனிடையே நேற்றைய முன்தினம் தமிழக புதுச்சேரி போலீசார் உயர் அதிகாரிகள் கூட்டம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. அப்போது இரு மாநில ரவுடிகளை கண்காணிக்கவும் அவர்கள் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மாநிலம் விட்டு மாநிலம் வந்து குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுவதை தடுக்கும் நடவடிக்கையாக ரவுடிகள் நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி முழுவதும் இன்று அதிகாலையில் குற்றப்பதிவேடு ரவுடிகள் வசிக்கும் பகுதிகளில் அந்தந்த காவல் சரக கண்காணிப்பாளர்கள் தலைமையில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இதில் ஊருக்குள் நுழைய தடை செய்யப்பட்ட ரவுடிகள் யாரேனும் அப்பகுதியில் இருக்கின்றார்களா, அண்டை மாநிலமான தமிழகத்தை சேர்ந்த ரவுடிகளுக்கு உள்ளூர் ரவுடிகள் அடைக்கலம் கொடுத்துள்ளனரா, இவர்களது வீடுகளில் ஆயுதம், நாட்டு வெடிகுண்டு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து போலீசார் சோதனை செய்தனர். இதில் 20க்கும் மேற்பட்டோரை போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து சோதனைகள் நடைபெற்ற பகுதிகளை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா நேரில் சென்று பார்வையிட்டு போலீசாரின் நடவடிக்கைகளை கேட்டறிந்தார். மேலும் போலீசார் அதிகாலை புதுச்சேரி முழுவதும் நடத்திய இந்த அதிரடி சோதனையால் பல்வேறு பகுதிகள் பரபரப்பாக காணப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி திருக்கோவிலின் பங்குனி உத்திர பெருவிழாவையொட்டி அலங்கரிக்கப்பட்ட சந்திரபிரபை வாகனத்தில் முருகப்பெருமானின் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி தினந்தோறும் இரவு பல்வேறு வாகன சேவை நடைபெற்று வருகின்றது. இதனையொட்டி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சந்திரபிரபை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர். கணுவாப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 45ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழாவினை முன்னிட்டு GTM brothers சார்பில் பழங்கள் மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 45ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் மயான கொள்ளை உற்சவத்தில் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் GTM brothers சார்பில் பழங்கள் மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வீதியுலா வந்த சுவாமிக்கு வழி நெடுகிலும் படையலிட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பழங்கள் மற்றும் பிஸ்கட்டுகளை பெற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை GTM brothers குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். பங்குனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராம் பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக பங்குனி மாச பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராம் பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தட்சிணாமூர்த்தி, ரகுராமன், மாரிசன், விஷ்ணுபிரியா, மாலதி, விஜயா, மகாலிங்கம், அபிராமி, பாலாஜி, எழில் மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 45ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 45ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 11ஆம் தேதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு சுவாமி வீதியுலாவுடன் வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் ரணகளிப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று மயான கொள்ளை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளை விழாவில் காசு, காய்கறிகள், பழங்கள், பிஸ்கட் பாக்கெட்டுகள் உள்ளிட்டவற்றை வாரி இறைத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுநகர், கணுவாப்பேட்டை, வில்லியனூர் பகுதி கிராம மக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காவல்துறை அதிகாரிகளுடன் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஆலோசனை. பாராளுமன்ற தேர்தலின் போது பண பட்டுவாடாவை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவு. கடல் பகுதியில் கடலோர காவல் படையினர் தீவிர ரோந்து. கடல் வழியாக பணம், மதுபானம் கொண்டு வருவதை தடுக்க நடவடிக்கை.
புதுச்சேரியில் இருந்து விடை பெற்றார் தமிழிசை. புதுச்சேரி மக்களை விட்டு பிரிய மனமில்லை என உருக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.